இந்த வீடியோ வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே தான் கண்டிப்பாக இருக்கும். இதை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக இல்லை, இந்த ஒரு பிளேயருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த பிளேயர் யார் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களில் யாருக்காவது ஒருத்தருக்காவது தெரியுமா? அதிகபட்சமாக இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வாழ்க்கை பயணத்தை முற்றிலுமாக பிசிசிஐ வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு உண்மையாகவும் இருக்குது. அப்படி என்ன பெரிய சாதனையை பண்ணிட்டார் இந்த பிளேயரு, எதுக்காக இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்கள் மனசில் கண்டிப்பாக இருக்கும். இவர் இந்திய அணிக்காக அறிமுக போட்டியிலே செஞ்ச சாதனையை இன்னும் எந்த பிளேயராலையும் முறியடிக்கப்படவில்லை அப்படின்றது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேயரோட ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக அறிமுகமான இந்த பிளேயர் தான் பாரிந்தர் சரண். ஹரியானாவை சேர்ந்த இந்த பிளேயரு பஞ்சாப் அணியில் இடம் பிடிச்சாலும் பிளேயிங் லெவலில் இவரால் இடம் பிடிக்க முடியல. தன்னுடைய அறிமுக சீசன்லேயே எந்த வாய்ப்பும் வழங்கப்படாமல் ரொம்ப சோகத்தில் இருந்த இவருக்கு கடைசியில் ஒரே ஒரு போட்டியில் மட்டும் விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. கொடுத்த வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்ட இந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் மீடியம் பவுலரான பாரிந்தர் சரண் பஞ்சாப் அணிக்காக தான் ஆடின முதல் போட்டியிலேயே எல்லாத்தோடைய கவனத்தையும் அவர் பக்கம் கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் பாரிந்தர் சரணோட கிரிக்கெட் வாழ்க்கை வந்து உச்சத்தை தொட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, மறுபடியும் பஞ்சாப் அணிக்காக அந்த சீசன்லேயே பதினாலு போட்டியில் பதினாறு விக்கெட் எடுத்து பிசிசிஐயோட கவனத்தை அவர் பக்கம் திருப்பினார். அதே வருஷமான ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்திய அணிலேயும் வந்து அறிமுகமானார். தன்னுடைய அறிமுக போட்டியிலேயே பத்து ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டுகளை கைப்பற்றி ஒரு வரலாற்று சாதனையை வந்து நிகழ்த்தியிருந்தார். இந்திய அணிக்காக அறிமுக போட்டியிலேயே ஒரு பவுலருடைய மிகச்சிறந்த பந்து வீச்சுனா அது இது மட்டும்தாங்க. இது வரைக்கும் இந்த சாதனையை வந்து யாராலையும் வந்து முறியடிக்கப்படவில்லை அப்படின்றது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். தன்னுடைய அறிமுக போட்டியிலேயே இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண இவருக்கு ஓடிஐயில் ஆறு போட்டிகள்லையும் டி டுவெண்ட்டியில் வெறும் ரெண்டு போட்டிகளில் மட்டும்தான் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுச்சு. சரி, மறுபடியும் ஐபிஎல்ல போயிட்டு தன்னுடைய திறமையை நிரூபிக்கலான்னு வந்த அவருக்கு அங்கேயுமே வாய்ப்புகள் வந்து வழங்கப்படலை. வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த பாரிந்தர் சரணுடைய கிரிக்கெட் கரியரை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பிசிசிஐன்னு தான் சொல்லி ஆகணும். எதனால் அப்படின்னா, முப்பத்தி ஒரு வயசு மட்டுமே ஆகக்கூடிய இந்த ஒரு பவுலரான பாரிந்தர் சரண் அவர்கள் இன்றைக்கி அவருடைய மொத்த கிரிக்கெட்லேருந்தும் ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து இனிமேல் எந்த பிளேயருக்குமே நடக்கக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நல்ல வீடியோக்கள்லாம் கண்டிப்பாக வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.